இப்போ அப்ப இருக்க ஒரு கலை இப்ப அழிஞ்சிட்டு வருது.
இல்லை, டெடிகேஷன் கிடையாதுங்க. இல்லை இல்லை
இதை இப்ப மீட்டெடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
முடியாதுன்னு சொல்ல இல்லை, இல்லை முடியும்னு சொல்கிறேன்.
முடியாது, முடிஞ்சது முடிஞ்சதுதான் சொல்றீங்க.
அது என்ன டெடிகேஷன் வரணும். இப்போ காத்தாடி ராமமூர்த்தின்னு இருக்கா வச்சுங்க, அவர் இன்னி நேற்று சினிமா ட்ராமா ஆக்ட் பண்ணீங்க.
சரி சரிங்க.
எனக்கு என் வயசு அவருக்கு. கே பாலச்சந்தர், VS Raghavan அவங்கெல்லாம் வந்து ஒரு டெடிகேட்டாக ஆக்ட் பண்ணுவாங்க. ஆக்ட் பண்ணாங்கன்னா அது வந்து இன்னைக்கு ஒரு திருப்புமுனை வந்து அவங்க தான்.
ம். அப்ப இருந்ததை விட ஆரோக்கியமானதா இல்ல சினிமா துறை அப்படின்னு சொல்ற மாதிரி.
நான் சொன்னேன், டெக்னிக்கலாக அட்வான்ஸ் பண்ணுற வழியே கலையில் இல்லைங்க.
ம்.
லலிதா பத்மினி, வைஜெயந்தி மாலா, ஈ.வி. சரோஜா, எல் விஜயலட்சுமி அவங்கெல்லாம் வந்து நாட்டின் எங்கெங்கே அரங்கி சென்னையில் அரங்கேற்றி தான் பெருக்கு வந்தவங்க. அவர் என்ன, நானும் அவர் ஒரே ஸ்கூலில் படித்தோம்.
சோ ஐயாவும் நீங்களும்.
ஒரே கிளாஸில் ஒரு ஸ்கூலில் படித்தாங்க. நாங்கள் ஒரே இயரில் 1949. வழுவூர் ராமையா பள்ளி பெரிய நாட்டுவார்,
ஆஹா.
அதாவது அவருக்கு தனி ஸ்கூலு, அவர் தான் அவர் பள்ளியே ஒரு தனியார் பள்ளி. அது ப்ரொஃபஷனல்ஸ் அமைச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ப்ரொஃபஷனல் ட்ரூப்ஸ்னால் இப்போ டிகே சகோதரர்கள், அப்புறம் வந்து எஸ்.சி சகோதரர் ட்ரூப்பு, அவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் ட்ரூப்ஸ்.
ம்.
அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு காமெடிங்கிறதுக்கு வந்து அவர் தாங்க, பட்டு தான்.
அவர்தான் அவர்தான். ஓ சரி.
அதுக்கப்புறம் தான் மீதி பேர் ஸ்கூலுக்கு வந்து நாடகம் இது போனோம்னு எனக்கு 72 வயசு தாங்க. 72 வயசு, 57.
22 வயசு. ஓ.
நாடகத்தில் ரெண்டு விதமான ட்ரூப் இருந்தாங்க.
ஆ.
ஒன்று அதே தொழிலாக கொண்டவங்க, இன்னொன்று பொழுதுபோக்காக அடிக்கிறவங்க.
ம்.
மயிலாப்பூரில் ரசிகர் சபா நடந்தது. அப்புறம் தான் பொழுதுபோக்கு பில்டிங் கட்டினாங்க. மயிலாப்பூர் ஆறா சபான்னு இருக்கு, அங்கே தான் அந்த அகாடமி கச்சேரி நடக்கும்.
சரி. ம்.
சினிமாவில் ஜெயலலிதா போட்டு ஆக்ட் எடுத்தாங்க, தனியாக காமிச்சாங்க.
ஆமா ஆமா.
டிராமாவில் கிடையவே கிடையாது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னைக்குமே வந்து ஓல்ட் is gold சொல்லுவாங்க பாத்தீங்களா? பழைய மூத்தவர்கள் கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. அதாவது ஒவ்வொரு மூத்தவர்களையும் பார்க்கும்போது அவங்கெல்லாம் நம்ம கிடைச்ச ஒரு வைரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அது உண்மையான ஒன்று. அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்களை கத்துக்கலாம், அனுபவபூர்வமான நிறைய விஷயங்களை அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு மூத்தவரை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்ல, 70 வருடம் ஹைகோர்ட்ல பணியாற்றியவர். இவர் பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்ல வந்து இவர் மாஜிஸ்ட்ரேட்டாவும் இருந்திருக்கிறாரு, ஹைகோர்ட் பதிவாளரா இருந்திருக்கிறாரு, இப்போ ரிட்டையர்ட் ஆயிருக்கிற பதிவாளரா இருந்தாரு. ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய இந்த மியூசியத்துல இன்னமும் கூட அவர் வந்து ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, இன்னைக்கும் வேலையை பண்ணிட்டு வர்றாரு. அவருக்கு இப்பதான் வந்து 90 வயது முடிஞ்சு 91வது வயதுக்கு வந்திருக்கிறாரு. அப்பேற்பட்ட ஒரு மூத்தவரை தான் நம்ம பார்க்க போறோம். ஐயாவுக்கு பழைய சென்னையும் தெரியும், புது சென்னையும் கூட தெரியும்னா பாத்துக்கோங்களேன். வேற யாரும் இல்ல, கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் தான் நம்மிடையே இருக்கிறாங்க. இவர் நாடகத்துறை அப்ப எப்படி இருந்தது, எப்படி பரிணாமம் பெற்றது இப்படின்ற தகவல்கள் எல்லாம் வந்து அந்த காலகட்டத்துல இருந்து பார்த்திருக்கு. நிறைய நாடகங்கள் எழுதியிருக்கிறாரு. வாங்க ஐயாவை பார்க்கலாம். ஐயா வணக்கம். உங்களை பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
அதாவது உங்களுடைய காலகட்டத்துல இருந்த சென்னை, உங்க காலகட்டத்துல இருந்த மக்கள், இப்ப இருக்கக்கூடிய சென்னை, இப்ப இருக்கக்கூடிய மக்கள் டோட்டலி பெரிய சேஞ்சஸ், பெரிய வந்து வித்தியாசங்கள் இருக்கு. உண்மைதானே?
நிறைய வித்தியாசம் இருக்கு. என்னன்னா ஆனால் இப்போ வந்து கலையில் இருக்கவே கலையில் டெப்த் இல்லை, அந்த ஆழம் இல்லை.
ம். ஆழம் இல்லை.
அந்த காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் அது முக்கியமாக சென்னையில் வந்து மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி, மாம்பலம் இங்கே ஜாஸ்தி வந்து சபாக்கள் ஜாஸ்தி.
ம்.
சபாக்கள்னால் அங்கே இந்த சபாக்கள் தான் வந்து சங்கீதம், நாட்டியம், நாடகத்தெல்லாம் வந்து ஆதரவு வச்சாங்க.
ம். ம். ம்.
அவங்க வச்சு தான் இந்த இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆச்சு. அவங்க
சரிங்க.
அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சபாவில் கச்சேரி நடக்கும்.
ம்.
ஒரு சபாலையும் மெம்பர்ஸ் 1000 பேர் மெம்பர் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து மாதத்தில் 4 ப்ரோக்ராம் கொடுப்பாங்க. அது 2 கச்சேரி இருக்கும், ஒரு டான்ஸ் இருக்கும், ஒரு ட்ராமா இருக்கும்.
ம். ம். ம்.
எல்லா சபா அப்படிதான் வளர்த்தாங்க. கலையை வளர்ந்ததுங்க. இப்போ வந்து நாட்டியமே இங்கே கிடையாது. இப்போ நாடகம் பரதநாட்டியம்லாம் இப்போ ஜாஸ்தி கிடையாது. இப்போ அந்த காலத்தில் வந்து பரதநாட்டியம் நடக்காத சபா கிடையாது.
ஆமா, குறைஞ்சிருச்சு.
அதை வந்து குமார் கமலா லக்ஷ்மண், லலிதா பத்மினி, வைஜெயந்தி மாலா, ஈ.வி.சரோஜா, எல் விஜயலட்சுமி அவங்கெல்லாம் வந்து நாட்டியம் இங்கே இங்கே இப்போ சென்னையில் அரங்கேற்றி தான் இப்போ வந்தவங்க.
ஓ ஓ, சரி சரி சரி.
அதுவா
இவங்களோட நாட்டியத்துல நீங்க கிட்ட இருந்து பாத்திருக்கீங்க.
நான் அவ்வளோ நாட்டியத்தில் அவனுக்கு அவரம் கிடையாது. நான் நாட்டியத்தை பார்த்துருக்கேன்.
பாத்திருக்கீங்க. ம்.
நான் அதாவது இப்போ ஒரு லக்ஷ்மா குமாரி கமா தான் கூடுவாங்க. அவங்க என்ன வயசான குமாரி கமா தான் கூடுவாங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து வழுவூர் ராமையா பிள்ளை குரூப், அவங்க சிஷ்யா. அவங்க வழுவூர் ராமையா பிள்ளை பெரிய நாட்டுவாருங்க.
சரிங்க. ஆஹா.
நாட்டுவார் அதாவது அவருக்கு தனி ஸ்கூலு, அவர் தான் அவர் பள்ளியே ஒரு தனியார் பள்ளி அது.
ஓ.
அதில் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. எல் விஜயலட்சுமி, குமாரி கமா பெரிய ஆர்டிஸ்ட் அவருக்கு, எல் விஜயலட்சுமி, சி.வி.
ம். ம். ம்.
சரோஜா அவங்களாம் அங்கே அங்கே இப்போ கற்றுன்னு வரான்.
ம்.
அது மாதிரி நிறைய இருந்திருக்காங்க.
சரி சரி.
அது நாட்டியம் போது அது கச்சேரி இங்கே தான் வந்து சீசனே நடக்குங்க.
<laughs>
அதாவது டிசம்பரில் வந்து போட்டு நடக்கிறது அகாடமி, மியூசிக் அகாடமி நடக்குது.
ம். ம். ம்.
அப்போல்லாம் அங்கே மயிலாப்பூரில் ரசிகர் சபா நடந்தது. அப்புறம் தான் புது அங்கே பில்டிங் கட்டினாங்க. மயிலாப்பூர் ஆறாவது சபான்னு இருக்கு, அங்கே தான் அந்த அகாடமி கச்சேரி நடக்கும்.
சரி. ம். ம்.
அதுக்கப்புறம் புது பில்டிங் கட்டுறது அங்கே ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா அது இங்கே தான் நடக்குங்க.
அப்ப இருந்த நாடகங்கள், நிறைய நாடகங்கள் நீங்க எழுதி இருக்கிறீங்க, நாடகங்கள் நடிச்சும் கூட இருக்கீங்க ஒரு சில இதுல எல்லாம். யாரோட எந்த செட்டோட நீங்க இருந்தீங்க?
எங்களுக்கு
சோ ஐயா எல்லாம் நீங்களும் முன்ன பின்ன செட் அப்படின்லாம் கேள்விப்பட்டோம்.
ஒரே பீரியட் தாங்க.
ம்.
அவர் என்ன நானும் ஒரே ஸ்கூலில் படித்தோம்.
சோ ஐயாவும் நீங்களும்.
ஒரே கிளாஸில் ஒரு ஸ்கூலில் படித்தோம் நாங்கள்.
ம்.
ஒரே இயரில் படித்தோம். 1949 49 SSLC படித்து முடித்தோம்.
ஓ, சரி
அப்புறம் அவர் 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 தனியாக அவர் பிஎல் படித்தார். அவர் அப்படியே வந்தார். அப்புறம் நான் வந்து தனியாக சைக்கோ சர்வீஸ் தான் இப்படி நானும் பிஎல் படித்தேன். பிஎல் நானும் பிஎல் தான்.
சரிங்க சரிங்க.
அது அவர் வந்து அவருக்கு அப்போ தான் அமைச்சர் ரெண்டு பேர் நாடகத்தில் ரெண்டு விதமான ட்ரூப் இருந்தாங்க.
ஆ.
ஒன்று அதே தொழிலாக கொண்டவங்க, இன்னொன்று பொழுதுபோக்காக அடிக்கிறவங்க.
ம். பொழுதுபோக்கு.
ப்ரொஃபஷனல்ஸ் அமைச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ப்ரொஃபஷனல் ட்ரூப்ஸ்னால் இப்போ டிகே சகோதரர்கள், அப்புறம் வந்து எஸ்சி சகோதரர் அவங்க குரூப்பு, அவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் ட்ரூப்ஸ் அவங்க.
ம். ஓ
வந்து இப்போ எங்களை மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களாம் வந்தாங்கன்னா ஒய்ஜி பார்த்தசாரதி மகேந்திரா இருந்தார். அப்புறம் வந்து VS Raghavan ட்ரூப்பு அவங்களாம் அமைச்சு விட்டவங்க வெளில வந்தவங்க. சோ, அப்புறம் வந்து கே பாலச்சந்தர், இவங்களாம் நாயர் சுந்தரராஜன், இவெல்லாம் வந்து அமைச்சு விட்டு போயிருந்தவங்க தான்.
சோ ம் ம் ஆஹா. சரி சரி சரி. முன்னணி நடிகர்கள், பிரபலமான நடிகர்கள் எல்லாம் நீங்க நாடக கம்பெனில பாத்திருக்கீங்கன்னா யார் யாரா இருப்பாங்க அதெல்லாம் சொல்லுங்களேன்.
நான் வந்து வந்து நான் எஸ் சி சஹஸ்ரநாமம் பார்த்துருக்கேன்.
ம்.
எஸ் சி சஹஸ்ரநாமம் ட்ரூப்பை தான் வந்து நான் முத்துராமன் நடிகை பார்த்துருக்கேன்.
முத்துராமன், ஓகே.
முத்துராமன், தேவிகா, பண்டரிபாய், அப்புறம் அவங்க தங்க மைனாவதி, குலதெய்வ ராஜகோபால், இவெல்லாம் அங்கே வந்து வந்தவங்க தான்.
ம். தேவிகா. ஆ ஆ. ம் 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 முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுடைய தாயாருடைய
அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணால் ஒய்ஜி பார்த்தசாரதி, ஒய்ஜி மகேந்திரன் நடிகர் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா ஒய்ஜி பார்த்தசாரதி அவர் பெரிய ட்ராமா ஆக்டருங்க அவர்.
அம்மா நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் பார்த்தது. ம் ம்.
அவங்க வந்து யூஏஏன்னு ஒரு ட்ரூப் வச்சுருந்தார். கரெக்டாக ஞாபகம் இல்லை, அந்த நேம் எனக்கு யூஏஏன்னு பேர்.
சரி.
அது அவர் பட்டு பெரிய காமெடி நான் காலத்தில்.
ம் ம்
அவர் பெரிய ட்ராமா ரைட்டர், அவங்க பெரிய காமெடியன். அவர் வந்து அப்போ வாஸ்தவே இல்லை காலமாயிட்டார் அவர். ஆனால் ரொம்ப ஃபேமஸ். அவர் நாடகம்னா வந்து இப்போ அவர் நாடகம் வந்து ரெண்டு, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாலு நாடகம் ரசமாக வந்ததுங்க. ஒன்று பார்வைகளே பார்வைகள், அது அவர் எழுதினா பெற்றால் தான் பிள்ளையான்னு நான் நினைக்கிறேன்.
ம். சரி.
அடுத்தது அறிவாளி வந்தது, அதுதான் ஓ what a கேர்ள்னு, அதுதான் அறிவாளியாக வந்தது.
ஆ ஆ. ஓ.
அப்புறம் அவரே ரெண்டு படம் எடுத்தாருங்க. மேதாவிகள் ஒரு படம் எடுத்தார், ஒரு படம் எடுத்தார். அது ரேவதி ப்ரொடக்ஷன் எடுத்தார் அவர். மேதாவிகளை வந்து டிஆர் ராமச்சந்திரன் தங்க வந்து ஆக்ட் பண்ணுவாங்க. அது ஒரு ஏடி மாதிரி வரும், அது தமாஷா இருக்கும், காமெடி போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ. சரி.
அதெல்லாம் பெரிய ஸ்டோரி ரைட்டர் பெரிய, அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு காமெடிங்கிறதுக்கு வந்து அவர் தாங்க, பட்டு தான்.
அவர்தான் அவர்தான். ஓ சரி சரி.
அதுக்கப்புறம் தான் மீதி பேர் தான்.
ம் ம். அப்போ உள்ள நாடகம் இப்ப இருக்கக்கூடிய சினிமா எவ்வளவு பெரிய வித்தியாசம், மாற்றம் இல்ல இதெல்லாம் வந்து அப்ப இருந்ததை விட ஆரோக்கியமானதா இல்ல சினிமா துறை அப்படின்னு சொல்ற மாதிரி.
நான் சொன்னேன் டெக்னிக்கலாக அட்வான்ஸ் பண்ணுற வழியே கலையில் இல்லைங்க, கலையில் கிடையாதுங்க.
ம். இல்ல. ம்.
அவன் வந்து வளர்த்துருக்காங்க, ஆனால் கலையில் இல்லைங்க.
சினிமாவுல டெக்னாலஜி வளர்த்துருக்காங்க. ஆ.
என்னன்னா நான் பெருமை சொல்லலாம்னா ஒரு கே பாலச்சந்தர், VS Raghavan அவங்கெல்லாம் வந்து ஒரு டெடிக்கேட்டாக ஆக்ட் பண்ணுவாங்க.
இல்ல. ம். ஆ.
ஆக்ட் பண்ணாங்கன்னா அது வந்து இன்னைக்கு ஒரு திருப்புமுனை வந்து அவங்க தான்.
ம்.
இப்போ ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு VS Raghavan பழக்கம் இருந்துங்க, எனக்கு பழக்கம் உண்டு.
சரி.
அவர் டூப்பர் தான் கே பாலச்சந்தர் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
1955 நினைக்கிறேன்.
ம் ம்.
எங்கிருந்தோ வந்தாலும் ஒரு நாடகம் போட்டாங்க.
எங்கிருந்தோ வந்தால்.
வந்தால் அது வந்து அது இங்கிலீஷ் ஸ்டோரிங்க, விட்னஸ் டு மர்டர்னு ஒரு ஸ்டோரி.
ஆ. சரி
அதை வந்து போட்டாங்க. அதை வந்து நான் பச்சனை இருந்த வந்து மாறான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எம் ராஜகோபால் இருந்தார்.
சரி
அவர் வந்து சினிமா படம் வேலை எழுதியிருக்காருங்க.
சரி.
அவர் தான் வச்சனை எழுதார். அது VS Raghavan act பண்ணார். VS Raghavan, Vadirajan ஒருத்தர் இருந்தார், ஒரு நடிகர் ஒருத்தர் இருந்தார், குள்ளமாக இருப்பார் அந்த அவர் அந்த பீரியடில் அந்த வாசல் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார்.
ஆ. சரிங்க.
அவர் வாசல் கே பாலச்சந்தர் வந்து ஏஜி ஆஃபீஸர் சூப்பர்ண்டாக இருந்தான்னு கேள்விப்பட்டேன்.
ஓ ஓ.
அவர் அங்கே ஆக்ட் பண்ணிட்டு, பட் அப்போ தான் வந்து இது ஜீனியஸ் சொல்லக்கூடாது, ஜீனியஸ்.
<laughs> சரிங்க ஐயா.
இன்றைக்கி வந்து திருப்ப டிராமா சினிமா திருப்பதி அவங்களால தான் காரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
நீங்கள் வந்து அவர் டிராமா மேஜர் சந்திரகாந்த் டிராமா பார்க்கணும், சினிமா பார்க்கக்கூடாது.
ஆஹா ஆ.
மேஜர் சந்திரகாந்த், மேஜர் சுந்தரராஜன் அங்கே தான் பேர் வந்தவர்.
ஓ ஓ.
அந்த மேஜர் ஆக்ட் பண்ண, மேஜர் சந்திரகாந்த் ஆக்ட் பண்ணவர் சுந்தரராஜன் தான்.
சரிங்க சரிங்க.
அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராமாவில் லேடி ஆக்டரே கிடையாது, லேடி ஆக்டரே கிடையாது.
ம்.
சினிமாவில் ஜெயலலிதா போட்டு ஆக்ட் பண்ணி அங்கே தனியாக காமிச்சாங்க.
ஆமா ஆமா.
ட்ராமாவில் கிடையவே கிடையாது.
ம் ம்
ஒரே செட்டில் ட்ராமா, ஒரே செட்டில் ட்ராமா போட்டு அதை காமிச்சு எஸ்டாப்ளிஷ் பண்ணது பாலச்சந்தர் தான்.
ம். ஓ
அவர் தான் திருப்ப டேர்னிங் பாயிண்ட் இந்த இது ஃபீல்டுக்கு ஃபீல்ட்லேயே வந்து டேர்னிங் கொடுத்து அவங்க தான்
ஓ ஓ. சினிமாவிலே வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறார்.
கொடுத்துருக்காரு.
ஓ ஓ.
அதான் அவர் மாதிரி சீதரன் கொடுத்துருக்காரு. அது சீதரை வந்து அவர் சீதரன் சினிமா டிராமா வந்தவர் தான்.
ம்.
சீதரை வந்து முதல்ல எழுதி ரத்தபாசன் சினிமா கதை எழுதினார், நாடகம் எழுதினார்.
ஸ்ரீதர். ஆ. ம் ம் ம்
அவர் டிகே இதெல்லாம் அரங்கேற்றம் பண்ணாங்க.
ம் ம் ம்
எனக்கு கேள்விப்பட்டது, நான் சொல்றதுலாம் இதை விட கேள்விப்பட்டு தான்.
ம் ம்
அவருக்கு அந்த கதையை கொண்டு போய் கொடுக்க அனுமதி கொடுத்த உடனே அவர் நம்பலையாம், இவர் எழுதினாரும் நம்பலையாம்.
ம் ம் ம்
சீதரை ஒரு இது கொடுத்து எழுத சொன்னாராம், ஒரு இது டயலாக் எழுதினாராம்.
ம்.
அது எழுதி அதை பார்த்தப்போ தான் அந்த நாடகம் அரங்கேற்றம் பண்ணாங்க.
ஓ, சரி சரி.
அது பிரபலமாக நாடகம் பிரபலமாக சினிமா கூட எடுத்தாங்க.
ம் ம்
ரத்தபாசம் சினிமாவோட வந்து அதுக்கப்புறம் சினிமா மிக்க பெரிய பாப்புலர் ரத்தபாசம் ரத்தபாசம் அப்போ தான் வந்து ரத்தபாசம் வந்து அது முதல் படம் அது எதிர்பாராதுன்னு வந்து அது 1954 வந்து நினைக்கிறேன்.
ம் ம். ஓ, சரிங்க.
ஜெய் சிவாஜி கணேசன் லலிதா பத்தினி ஆக்ட் பண்ணாங்க.
ம்
அதுக்கப்புறம் அமர்தீபம், அப்போ தனியாக போய் அமர்தீபம் எடுத்தார் அவர்.
ம்.
அது அமர்தீபம், அமர்தீபம் உத்தம புத்திரன், அப்புறம் தனியாக சித்ராலயம் வச்சிருந்தார் அவர் ஸ்ரீதர்.
சித்ராலயா.
அப்புறம் நாடகம் தான் வந்து வர்றாங்க.
சரிங்க சரிங்க
அவருடைய ஃப்ரெண்டு தான் கோப்புன்னு இந்த நாடகம் எடுத்தாங்க பாருங்க. காசிதான் திருவிழான்னு ஒரு படம் வந்து பாருங்க.
சரிங்க சரிங்க.
அது வந்து அவருடைய அசிஸ்டன்ட் தான், சீதர் அசிஸ்டன்ட் தான் கோபால், சடகோபால், கோபால் அவனா செங்கல்பட்டுக்காரங்க, அவனா படித்தவன்.
ஓ. சரிங்க சரிங்க சரி.
அவங்க எல்லாம் நாடகத்தில் வந்துவாங்க. அந்த காலத்தை அமைச்சு விட்டு போது நிறைய வந்துவாங்க.
ஓகே. நீங்க என்ன மாதிரியான நாடகங்களுக்கு கதை எழுதியிருக்கீங்க?
நான் வந்து சமூக நாடகம் எழுதியிருக்கேன், பசங்களுக்காக புராண நாடகம் எழுதியிருக்கேன்.
ம். புராண நாடகங்கள். ஆ.
அதாவது இந்த லேடிஸ் ஸ்கூல் சைக்காலஜி ஸ்கூலில் வந்து அவங்க புராண நாடகம் தான் போடுவாங்க.
சரி.
வந்து அது வந்து முதல் 2 நாளும், அதாவது நான் எங்கே எப்படி போனேன்னா, நான் இப்போ வந்து அந்த ஸ்கூலுக்கு வந்து நாடகம் எழுத போனோம்னா எனக்கு 22 வயசு தாங்க.
22 வயசு.
22 வயசு 57.
ஓ. ம்.
அங்கே வந்து அதுக்கு முன்னாடி யாரோ எழுதி கொடுத்துருந்தார் ஒருத்தர் பெரிய அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தாங்க.
ஆ ஆ. சரி.
அவருடைய பிரதர் எனக்கு வேண்டிய, அவர் எங்கள் ட்ராமாலாம் டேரக்ட் பண்ணுறவர்.
ம் ம்
அவர் எங்கள் இருக்கிற ஒரு பையன் இருக்காங்க, அவன் எழுதுவான் அப்படின்னு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம் ம்
அப்போ தான் எழுதி கொடுத்த முதல்ல அந்த உஷாபரணியம்னு ஒரு ட்ராமா எழுதி கொடுத்தேன், பார்வதி பரணியம்னு எழுதி கொடுத்தேன்.
ம் ம் ம்.
அவங்க பிடிச்சி போச்சு, அடுத்த வருஷம் நீங்களே எழுதி கொடுங்க, நான் எழுதி கொடுத்தேன்.
சரி சரி சரி.
மூணாவது வருஷம் வந்து உத்தர ராமாயணம், இந்த லவகோச்சார படத்தை போது அதை எழுதி கொடுத்தேன்.
சரி சரி.
அப்புறம் வந்து நாலாவது கண்ணை சிலப்பதிகாரம் எழுதி கொடுத்தேன் அவங்களுக்கு. அவங்க சிலப்பதிகாரம் நாடகம் எழுதி கொடுத்துருக்கேன் அவங்க.
சிலப்பதிகாரம். ஆ ஆ ஆ.
அப்புறம் சாகுந்தா ட்ராமா எழுதி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு.
ம் ம்
இதெல்லாம் வந்து எழுதி கொடுத்துருக்கேன். அவங்க வந்து அந்த என்ன சொல்ல போனால் அந்த உஷா பழனியும் லவகோச்சாரெல்லாம் பிரபல பின்னணி பாடகி வாணி ஜெயராம்
ம். வாணி ஜெயராம் அம்மா. ஆமா ஆமா.
அவங்க ஆக்ட் பண்ணிருக்காங்க. எல்லாம்
நாடகத்துல அவங்க நடிச்சிருக்காங்க கேள்வி. ஓ ஓ, சரி சரி.
அவங்க அந்த எங்கள் நாடகம் ஸ்கூல் ட்ராமாவில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆஹா, ஓ சரி சரி.
அந்த உஷா பழனியத்தையும் ஆக்ட் பண்ணிருக்காங்க, பாரதி பழனியத்தையும் ஆக்ட் பண்ணிருக்காங்க, லவகுசாலையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்.
அவங்க அப்போ டி கலைவாணின்னு பேர் அவங்களுக்கு. அவருக்கு வாணி ஜெயராம் அவங்களுக்கு கலைவாணின்னு பேர்.
சரி சரி. ஆ ஆ சரி.
அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லக்ஷ்மி கூட ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அந்த ஸ்கூலில் படித்தாங்க, லேடிஸ் ஸ்கூல் தான், லேடிஸ் ஸ்கூல் அவங்களுக்கு ஸ்கூல் இருக்குது அந்த.
நடிகை லட்சுமி.
ஆமாம், அவங்க அவங்க ட்ராமா ஆக்ட் பண்ணாங்க கேள்வி பார்ப்பது.
ம். சரி. இல்ல இப்போ அப்ப இருக்க ஒரு கலை இப்ப அழிஞ்சிட்டு வருது.
இல்லை, டெடிக்கேஷன் கிடையாதுங்க. நாங்கள் இல்லை இல்லை அது முடியாதுன்னு சொன்னேன்.
இதை இப்ப மீட்டெடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியாது.
இல்லை இல்லை முடியும்னு சொல்கிறேன்.
முடிஞ்சது முடிஞ்சதுதான் சொல்றீங்க.
அது என்ன டெடிக்கேஷன் வரணுங்க.
ம்
என்ன இப்போ நாங்களாம் இருக்கும்போதுன்னா அமைச்சர் டூப்பில் வந்து நாங்கள் செலவழிச்சு ட்ராமா ஆக்ட் பண்ணுவோம்.
ம் ம்.
அதாவது ப்ரொஃபஷனல்ஸ்னால் அவங்க தொழில் பாவம், அவங்க சாப்பிட்றதுக்கு வேணும்.
அது தொழில் மீது இருந்த அந்த பற்று, ஈடுபாடு.
அவங்க அவங்களும் ஆக்ட் பண்ணுவாங்க, 10 ரூபா ஆக்ட் பண்ணுவாங்க.
ஓ ஓ.
ஆனால் செய்கிற வேலைக்கு காசு வாங்கிப்பாங்க, பேமெண்ட் விட அவங்களுக்கு.
ம். சரி சரி சரி.
எங்களுக்கு பேமெண்ட் கிடையாது, நாங்கள் செலவு பொழுது போன செலவு பண்ணாங்க.
இப்போ பணம் வந்தா போதும், ஃபேமஸ் ஆனா போதும்னு இருக்கிறாங்களே.
அது இப்போ வந்து ஃபேமஸ் பணம் வந்தால் போதும், ஃபேமஸ் ஆனு பார்க்குறேன்.
ஃபேமஸ் ஆனா, ஆமா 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 ஆமா.
எப்படியா ஃபேமஸ் ஆனான்னு பார்க்குறாங்க. டெப்த்து கிடையாது, டெப்த்து கிடையவே கிடையாது.
கண்டிப்பா. ம்.
இப்போ நம்ம இப்போ காத்தாடி ராமமூர்த்தின்னு இருக்காங்க வச்சுங்க, அவர் இன்னி நேற்று சினிமா ட்ராமா ஆக்ட் பண்ணீங்க.
சரி சரிங்க.
எனக்கு என் வயசு அவருக்கு.
ம் ம் ம்
அவர் சோற்றுக்குள்ள ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். அவர் 60-50 வருஷமாக நாடகம் ஆக்ட் பண்ணிருக்காரு.
ம் ம். சரிங்க.
இந்த வயசுல ட்ராமா ஆக்ட் பண்ணுறாரு அவர்.
ஓ ஓ.
அதெல்லாம் டெடிக்கேஷன் தாங்க.
சரி.
டெடிக்கேஷன்லாம் முடியும், அதெல்லாம் டெடிக்கேஷன் தான்.
ஒண்ணும் இல்லை. ஆ.
ஆம்பளை வேஷத்தில் 3.5 மணி நேரம் பொம்பளை அந்த நாக்கு மடிச்சுன்னு பேசுவார், கழையாக பேசுவார், பாடுவார்.
ஓ ஓ.
பேசுறது மட்டும் இல்லை, பாடுவார்.
எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுவார். அந்த மாதிரி நடிக்கவே முடியாது. அதை வந்து ஒரு தொழிலாக கூட கருதலாங்க.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றேன்னா, அது ஒரு தெய்வீகமாக சிவாஜி கணேசன் நாடகம்
ஆ. ஆ, நீங்க இருந்த டைம்ல சிவாஜி.
அவர் 52 வந்தார், 52 சினிமாவுக்கு வந்தார்.
ஓ. ம். சரி.
அவர் முதல்ல படம் பராசக்தி 52.
ம்.
அவர் சத்யநாராயண சபாவில் கவியின் கனவு ஒரு ட்ராமா போட்டாங்க. தெரியும் ஞாபகம், நான் அப்போ ரொம்ப சின்ன பையன், அந்த ட்ராமா பார்த்துருக்கேன், ஞாபகம் இல்லை.
சரி. ம்.
முதல்ல ஒரு நாடகம் ஆடுறதுக்கு முன்னாடி பூஜை போடுவோம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அதுக்கு முன்னாடி உள்ளே ஏறச்சியே நமஸ்காரம் தொட்டு ஸ்டேட் நமஸ்காரம் பண்ண போவோம்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.